Audio Jungle.
D V K Academy சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, MBBS BDS ஆகிய இளநிலை மருத்துவ இடங்களுக்கான விண்ணப்ப பதிவு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அனைவரும் மிக ஆவலுடன் எதிர்பார்த்த அந்த MBBS BDS ஆகிய இளநிலை மருத்துவ இடங்களுக்கான விண்ணப்ப பதிவு பார்த்தோன்னா ஜூன் ஆறாம் தேதி முதல் அந்த விண்ணப்ப பதிவு வந்து தொடங்குகிறது. ஸோ இதை இதை சம்மந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரி சேர்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் இயங்குகிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெ பன்னிரெண்டாயிரத்தி ஐம்பது மருத்துவ இடங்கள் வந்து உள்ளன. இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு இடங்கள் வந்து கலந்தாய்வின் மூலமாக நிர நிரப்பப்பட்டது. ஸோ கடந்த ஆண்டு கலந்தாய்வில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளும் இஎஸ்ஐ மருத்துவக் கல்லூரிகள், அதாவது இஎஸ்ஐன்னு சொல்லுவாங்க, இருபத்தி ரெண்டு தனியார் மருத்துவக் கல்லூரிகள், மூன்று பல் மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் இருபது தனியார் பல் மருத்துவக் கல்லூரிகளில் உள்ள MBBS BDS இடங்கள் வந்து நிரப்பப்பட்டது. ஸோ இந்த ஆண்டுக்கான அந்த MBBS பிடிஎஸ்க்கான மருத்துவ கலந்தாய்வுக்கான விண்ணப்ப படிவங்கள் வந்து ஆறாம் தேதி முதல் வந்து நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஒவ்வொரு ஆண்டு நீட் தேர்வு நீட் தேர்வுடைய முடிவுகள் வந்த பிறகுதான் வந்து விண்ணப்ப படிவங்கள் வெளியிடப்படும். ஸோ இந்த ஆண்டு நீட் தேர்வு முடிவுகள் வருவதற்கு முன்னதாகவே அந்த விண்ணப்ப படிவங்கள் வந்து வெளியிடப்படுகிறது. ஸோ இதற்கு தகுதி உள்ளவர்கள் கண்டிப்பாக அந்த இணையதள அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து இணையதள முகவரி வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து அதில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீட் தேர்வு முடிவுகள் வந்து பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் பதினைந்துக்குள் வருவதற்கான அதிகமான வாய்ப்புகள் உள்ளன. ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் நான் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.